ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்களை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா உத்தம தானபுரம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவருடைய பெற்றோர் வேங்கட சுப்பையர், சரஸ்வதி. இவருடைய ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில், மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இவர் தமிழ் பதிப்பியக்கத்தின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்பட்டார். பழந்தமிழ் இலக்கியங்களில் தேடி தேடி அச்சில் பதிப்பித்தவர். தனது பதினேழாவது வயதிலேயே திருவாரூர் திருவாடுதுறை சைவ ஆதீனத்தில் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் ஐந்து ஆண்டு காலம் தமிழ் பயின்றிருக்காரு. அழிந்து கொண்டிருந்த சங்ககால நூல்களை ஓலைச்சுவடிகளாக இருந்தவற்றை எல்லாத்தையும் தேடி தேடி கண்டறிந்து பதிப்பித்து நூல் வடிவமாக்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியிருக்கு. இவருடைய ஆசிரியர் பணின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு வரைக்கும் கும்பகோணம் கல்லூரியில் தொடர்ந்து இருபத்தி மூணு ஆண்டுகளும் அங்கே பேராசிரியராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரையில் சென்னை மாநில கல்லூரியில் பதினாறு ஆண்டுகள் தமிழாசிரியராக பணியாற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் சிதம்பரம் மீனாட்சி தமிழ் பல்கலைக்கழகத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதில் முதல்வராக பணியாற்றிருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா மகா மகோபதாத்திய தட்சிணா கலாநிதி, திராவிட வித்யாபூஷணம், தமிழ் தாத்தா. இவருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்திங்கன்னா என் சரிதம் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் தொடராக தனது வாழ்க்கை வரலாறை எழுதி வந்துட்டு இருந்தார். இதை புத்தகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளிவந்தது. இவர் பதிப்பித்த சங்க இலக்கியம் பார்த்திங்கன்னா பத்துப்பாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது, புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில், ஐங்குறுநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, பதிற்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, பரிபாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, குறுந்தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இவர் பதிப்பித்த காவியங்கள் பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, இதுதான் முதல் முதல்ல பதிப்பித்திருக்காரு. சிலப்பதிகாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, மணிமேகலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு, பெருங்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, உதயகுமார காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. சிற்றிலக்கியங்கள்னு பார்க்கும்போது திருவாரூர் உலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, தக்கையாபரணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, தமிழ் விடுதூது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இவருக்கு அரசுடைய சிறப்புகள்னு என்னென்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று இந்திய அரசு இவருடைய நினைவு அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டிருக்காங்க. உத்தமதானபுரத்தில் இவர் வாழ்ந்த இல்லம் தமிழ்நாடு அரசால் உ.வே.சா நினைவு இல்லமாக மாற்றப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உ.வே.சா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் தமிழ் அறிஞர்களை பாராட்டும் விதமாக உ.வே.சா விருது தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் உ.வே.சா உரையை கேட்ட காந்தியடிகள் இவருடைய நிழல்ல இருந்து தமிழ் கற்க விரும்புவதாக கூறினார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உ.வே.சா பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும்னு தமிழக அரசு அறிவித்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் உ.வே.சா பற்றின குறிப்புகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.